தங்கராஜுக்கு தான் பந்தம் கொளுத்தி வச்சிருக்காங்க.
எங்க மருமகனே, இந்த ரெண்டு பொண்ணுல உங்களுக்கு எந்த பொண்ணு பிடிச்சிருக்கு? நீ கைய கட்டிக்கிட்டே இருக்காத ஏன்?
ரெண்டு பொண்ணும் பிடிச்சிருக்கு.
ரெண்டு பொண்ணு பிடிச்சிருக்கா?
ஆமா.
ரெண்டு பொண்ணு பிடிச்சிருக்கு. சரி, ஒரு பொண்ணு தானே கட்ட முடியும்.
ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீ.
சரி பிரி. சரி, தாலியை கட்டிடுவீங்க. தாலியை கட்டி அந்த பொண்ணை முத செய்வீங்களா, இந்த பொண்ணை முத செய்வீங்களா?
அம்மா இதெல்லாம் செய்வாங்க கேட்பீங்க நல்ல விவரமா கேட்கல ஐயா.
ஆமா.
ஐயோ, நான் இந்த மாதிரி கதையை கேட்டதே இல்லையே. அப்படியா? இதுலதான் நடக்குமா? டிக்கெட்லாம் உண்டா? சரி பரவாயில்ல.
சரி, மருமகனுக்கு ரெண்டு பொண்ணுப்பா. ஒரு பொண்ணு கட்டினா ஒரு பொண்ணு இலவசம். என்ன நல்ல லக்கி, நல்ல லக்கிப்பா அவருக்கு. இத பார்த்து, இத பார்த்து,
இதை பார்த்து,
எதை பார்த்து? கண்ண
முகத்தை பார்த்து, முகத்தை பார்த்து.
முகத்தை பார்த்து மயங்கிட்டேன்.
தொப்புள்ள தங்கட்டுறிய எதுக்கு மாமா பம்பரம் தான் சுத்திடணும் அதுக்காக சப்பரம் போல உள்ள
ஆடுங்க ஆடுங்க, லவ் பண்ணுங்க, லவ் பண்ணுங்க பொண்ண.
சரி மருமக மருமக வந்து வெக்கப்படுதாரம்மா. ஒரு பிட்ட கேடு, நீ கதையை கேட்டுட்டு நான் மருமகன் கல்யாணத்தை முடிக்கணும்.
அப்படியா? சரி,
கேட்க கேட்க விடுதியா?
கேளுங்க.
சரி, அப்ப மருமகன் அந்த உள்ள விடு. மருமகனே போன் அடிக்கவும்
போன அரை மணி நேரமா அடிக்க அடிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கியா?
இல்லையா? அந்த போனெல்லாம் வேண்டாம். நம்ம வந்து கடைக்கு போறோம், ஒத்தரவு நாணயத்துக்கு போறோம்.
ம்,
ஒத்தரவு நாணயத்தை உள்ள போட்டாச்சா?
போட்டாச்சு.
நம்பர் அமுக்கலாமா?
அமுக்கலாம்.
டைம் நல்ல கிளம்.
டைம் டைம் 9
டைம் 9 999.
999.
Green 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 green.
Cream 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 cream. ஓம் நமோ
நாராயணா. பரவாயில்ல. ஓம் நமோ நாராயணா. என் கூட சேர்ந்துட்டாங்களா? சரி ரைட்டு. அந்த நம்பர் வேண்டாம்.
அந்த நம்பர் வேண்டாம்.
0.
0
நல்ல உள்ள பாரு, நல்ல வாயில சவிச்சுக்கிட்டே இரு. 0 58
0 58
58 88 கம்பத்தட்டு.
58 88 கம்பத்தட்டு.
கிரீம் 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 கிரீம்.
Cream cream.
அது நல்லா சொல்லுவாரு சாமி. வேட்டியை நல்லா போறோம். கல்லு பள்ளி
சாமி சாமி கொஞ்சம் வேட்டி நல்லா போடுங்க சாமி.
சாமியே சரணம் ஐயப்பா. சரி பரவாயில்ல, வேற ஒன்றும் தப்பா நினைக்காதீங்க. ரெடியா?
ஆ வேண்டாம், அடிச்சிருவோம்.
சரி, இந்த நம்பர்லாம் வேண்டாம், நம்ம ஒரே அடி அடிச்சிடும். கிரிங் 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 கிரிங்.
கிரி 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 கிரி.
கதவை திறக்க கொண்டியே உடைக்கட்டுமா?
கதா தொடங்களா கொஞ்சம் உடைக்கட்டுமா?
ஹலோ ஹலோ, மருமகனே, யார் பேசுறது?
நான் தான் உங்க அம்மா புருஷன் பேசுறேன்.
எங்க அம்மா புருஷனா?
ஆமா.
ஏய், ராங் நம்பர், ராங் நம்பர்.
என்ன மாமா?
ராங் நம்பர்ல அடிச்சிடோ.
அப்படியா? ஆமா மாமா.
எம்மா என் மரும ராங் நம்பர் வைக்க மாட்டாங்க கேட்காம.
சொல்லுங்க மாமா.
பாய் தாங்க முடியல.
சரி
மருமகனுக்கே எவ்வளவு சிரிப்பா நீ?
ஆ அடிச்சிட்டேன்.
இந்த நம்பர் வேண்டாம்.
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 ஸ்ட்ரைட் அடிக்கும்.
ஆ கிரீன் கிரீன்.
வாய ஓட்டிடாம.
ஆ
யார் பேசுறது?
நான் தான் மருமகன் பேசுறேன்.
எங்க இருந்து வாரீங்க?
கல்கத்தா டெல்லியில இருந்து வர்றேன்.
கல்கத்தா டெல்லியில இருந்து வாரீங்களா?
ஆமா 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 அத்தை.
மருமகனே, நீங்க எப்ப வந்தாலும் வாங்க, அதை சாப்பிடுங்க, இதை சாப்பிடுங்க, இதை சாப்பிடுங்க.
என்னத்த? ஆ.